வணக்கம். இன்றைய புக் பேக் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ்க்கான பாடம் இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல், சமூக அறிவியல், புவியியல், கிளாஸ் 8. சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். மக்கள் டேஷிலிருந்து டேஷுக்கு நல்ல வேலை வாய்ப்பினை தேடி குடிபெயர்கின்றனர். ஆப்ஷன் ஆ, கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்திற்கு. ஒரு நபர் சொந்த நாட்டிலிருந்து மற்றொரு நாட்டிற்கு இடம்பெயர்தல் டேஷ் எனப்படுகிறது. ஆப்ஷன் ஏ, குடியேறுபவர். வளம் மிகுந்த வேளாண்மை நிலம் தேடி இடம்பெயர்தல் நடைபெறுவது. ஆப்ஷன் ஆ, கிராமத்திலிருந்து கிராமத்திற்கு. போரின் காரணமாக நடைபெறும் குடிபெயர்வு டேஷை சார்ந்தது. ஆப்ஷன் இ, அரசியல். வரலாற்றுக்கு முந்தைய காலத்தில் நகரமயமாக்கலுக்கு முக்கிய காரணம். ஆப்ஷன் ஆ, மிகையான உணவு தானிய உற்பத்தி. கோடிட்ட இடங்களை நிரப்புக. நகரமயமாதல் மூன்று எண்ணிக்கையிலான காரணிகளால் தீர்மானிக்கப்படுகின்றன. வேலையின்மை என்பது கிராமப்புற பகுதிகளில் செயல்படும் முக்கிய உந்து காரணியாகும். இந்தியாவின் புதுதில்லி மாநகரம் உலகிலேயே இரண்டாவது அதிக நகர மக்கள் தொகையை கொண்டது. ஒரு நபர் தன்னார்வத்துடனும் விருப்பத்துடனும் நல்ல வசிப்பிடம் தேடி இடம்பெயர்தல் தன்னார்வ இடம்பெயர்வு எனப்படும். நவீன காலத்தில் நகர்ப்புற வளர்ச்சி தொழிற்புரட்சி வளர்ச்சியால் அதிகரிக்கிறது. பொருத்துக. குடிபெயர்தல், வெளியேறுதல், குடியேற்றம், குடிபுகுபவர், இழுக்காரணி, வேலைவாய்ப்புகள், உந்து காரணி, வேலை வாய்ப்பின்மை, திருமணம், சமூக மற்றும் பண்பாட்டு இடம்பெயர்வு. சரியா தவறா என குறிப்பிடுக. குடிசை பகுதிகள் பொதுவாக பெருநகரங்களில் காணப்படுகிறது. சரி. நவீன காலத்தில் ஒரே சமயத்தில் அதிக மக்களின் இடம்பெயர்வு நடைபெறுவதில்லை. சரி. நகரமயமாக்கம் குறுகிய கால வரலாறுடையது. தவறு. பெருநகரங்கள் மற்றும் நகரங்கள் சுற்றுச்சூழல் சீர்கேட்டிற்கு அதிக அளவு காரணமாக உள்ளன. சரி. மேய்ச்சலுக்காக கால்நடைகளை இடமாற்றம் செய்வது பருவகால இடம்பெயர்வு எனவும் அழைக்கப்படுகிறது. சரி. கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றையும் காரணத்தையும் ஆராய்க. கூற்று: நகரமயமாதல் முக்கியமாக கிராமப்புற மக்கள் நகர்ப்புறத்திற்கு இடம்பெயர்வதால் ஏற்படுவதாகும். காரணம்: கிராமத்தில் இருந்து நகரத்திற்கு இடம்பெயர்தல் முதன்மையான ஒன்றல்ல. ஆப்ஷன் ஆ, கூற்று சரி, ஆனால் காரணம் தவறு. 8ஆம் வகுப்பிற்கு தேவையான அனைத்து book back questions and answers பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.